மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
ஒரே காரியத்தை பலருக்கும் பாதிக்கிற போது அவன் ரியாக்ட் பண்றான். அது அவனுடைய வலி, இது இவனுடைய வலி. அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். அவர் அதே கடைசியில் என்ன சொன்னார்? என்னை பார்த்து அனுபவம் இருக்கா அனுபவம் இருக்கான்னு கேட்டீங்க. உங்க அனுபவம் மாதிரி ஊரை கொள்ளையடிக்கிற அனுபவம் எனக்கு இல்லை. உங்க அனுபவம் மாதிரி ஊழல் பண்ற அனுபவம் எங்களுக்கு இல்லை.
அப்புறம் ஏன் அம்மாட்ட போய் இந்த படத்தை எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணுமா தலைவா படத்தை ஏன் கேட்டாரு?
ஏன் இது கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
ப்ரொடியூசர் கேட்க வேண்டியதானே?
இதுல என்ன இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி ஏன் எஸ்ஏசி விஜய் ஏன் போய் நின்னாரு?
ஏன் நீங்க போய் டெல்லியில கேட்கல, மொரார்ஜி தேசாயிட்ட கேட்கல, இங்க கேஸை வித்ரா பண்ணுங்கன்னு கேட்கல, கேட்டீங்களா இல்லையா? அவர் முடியாது சொன்ன வார்த்தையை சொல்லட்டுமா? ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு ஒரு நீதி, இந்த மாபாவி கருணாநிதிக்கு ஒரு நீதியா சொல்லல? வெக்கம் கெட்டு போய் இதெல்லாம் பேசுறத விட்டுட்டு இதை டிக்கெட் விற்கிறத பத்தி பேசுறீங்களே. கள்ளச்சாராயம் வித்தவன் வேணா அவனை கொடுத்து உதச்சி அவன் சொத்தை பிடுங்கி அவன்கிட்ட கொடுங்க. நீங்களும் வேணாம் கெட்ட வரி பணமா கொடுப்பீங்க. அப்படியே நீங்க செய்யணும்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டு கோடீஸ்வரன் ஆனல்ல அவன் சொத்தை பறிமுதல் பண்ணுங்க. அதுல இருந்து 10 லட்சம் என்ன 1 கோடி கூட கொடுங்க. அந்த காலத்துல என்ன சொன்னாங்க? சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலைகாரி, முக்காடு போட்ட முசோலினி, 20ஆம் நூற்றாண்டு ஹிட்லர், இந்திராவையும் இந்திரா கட்சியும் தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான் இந்த கருணாநிதி நடமாடுகிறான், வேறு எதற்காகவும் இல்லை. அடுத்து கொஞ்ச நாள்லே நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக சொன்னது யாரு? நானா? கட்சி கடந்த கால வரலாறு சொல்றேங்க. அது உண்டா இல்லையான்னு சொல்லுங்க. அது மாதிரி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? நாளைக்கு அவங்க பிஜேபி கூட கூட்டணி சேர மாட்டாங்க, உங்களால் உறுதி சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன் காங்கிரஸ் சேராதுன்னு.
அதனால கூட்டணியில ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்லக்கூடிய விஜயை நீங்க ஒரு நட்பு சக்தியா பாக்குறீங்க.
நான் இப்ப சொல்லவே இல்லை. நான் எதுவுமே சொல்லாதெல்லாம் நீங்களா சொல்லிட்டு கூட.
இல்ல கேக்குறேன்.
நாங்க யாருனாலும் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாலும் ஆதரிக்கும் என்னுடையது. பிஜேபியை தவிர நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இல்ல அதுல என்ன இல்லைங்கய்யா, அவருக்கு வரலாறு தெரியலங்கிறதா இப்ப விமர்சனமே. என்ன சொல்றேன்னா, தனியா யாராவது ஒருத்தர் கட்சியில ஒரு நிமிஷம் பேசு,
ஐயா ஆகஸ்ட் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வரலாறு ஆகஸ்ட் 15 என்னன்னு தெரியாதவரை முதல் மந்திரியா வச்சுக்கிட்டு நீங்க என்னமோ வரலாறு பத்தி பேசுறீங்க. வேணுமா உங்களுக்கு?
எல்லாத்துக்கும் போய் உடனே ஸ்டாலினையும் எம்கே உதயநிதியும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு வேணுமா?
என்ன பேச விடுங்களா ஒரு நிமிஷம்.
நான் கம்பேர் சார், முதல் மந்திரியை சொல்றேன் சார்.
ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருக்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
எனக்கே கூச்சமா இருக்குன்னு சொல்லிட்டேன், அதனாலதான் சொல்லல.
இல்லை, அது ஒரு இல்ல நெருக்கடி காலகட்டத்துல எமர்ஜென்சியில உள்ள போயிருக்கிறார் அவரு.
சம்பந்தப்பட்டவர்களுக்கு புரியும். அதைத்தான் சார் நான் திரும்பி உங்களுக்கு என்ன யார்கிட்ட பேசுறீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்களா? எமர்ஜென்சி அறிவிச்ச உடனே திமுக ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் கைது. திமுக ஆட்சி டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னாலேயே நான் கைதான உனக்கு தெரியுமா?
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு நம்முடன் வந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த ஆளுமை மரியாதைக்குரிய திரு திருச்சி வேலுசாமி அவர்கள். பாருங்கள் அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். ஏன் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பேசின பேச்சை நான் முழுமையா கேட்டேன். எண்டில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நீங்க ஏதாவது ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுத்தீங்களான்னு தெரியல.
இறுதியில நீங்க எண்டுட்டீங்க, நான் இறுதின்னு சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க ஸ்கிரிப்ட் கொடுத்தீங்களான்னு தெரியல.
ஐயா எனக்கு தெரியாதுங்க.
என்னன்னா, இல்ல என்ன சொல்றாருன்னா, நான் முதல் கூட்டத்திலே வந்து ஒரு பாம் ஒன்று போடுறேன்னு சொன்னேன், ஒரு வெடிகுண்டு போடுறேன்னு சொன்னேன். அது வந்து கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறது தான். அது இன்னைக்கு ரெண்டு கூட்டணிக்குள்ளேயும் ஒரு பெரிய சலசலப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி வரும். அதே போல நம்ம வந்து காமராஜர் ஐயாவோட ஆட்சி, அந்த மாதிரியான ஒரு நல்ல ஆட்சி நம்ம கொடுப்போம் அப்படின்னு வந்து பேசி முடிக்கிறாரு. இன்னும் எதிர்பார்க்கிறாரா காங்கிரஸ் வரும்னு?
இல்லை, உங்களை உண்மையிலே நான் நன்றி கடன் பட்டிருக்கேங்க. அந்த அவர் வந்து என்னை விட என் பையன் வயசு கூட இல்லை, அது வேற. ஆனாலும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மக்கள் ஆதரவோடு இருக்கக்கூடிய ஒரு எல்லாரும் பேசக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார் ஒரு தலைவர். அவர் பேசின பேச்சை நான் தான் ஸ்கிரிப்ட் எப்படி எழுதி கொடுத்தேன்னு சொல்லிக்க பாருங்க. உண்மையில நான் உங்களுக்கு பாராட்டினேன், நன்றி சொல்லணும். நான் அவருக்கே நான் தானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன்னு சொல்றீங்க,
இல்ல, மக்கள் ஆதரவு இருக்கலாம், ஆனா ஒரு கட்சியின் தலைவர் அவர் இன்னும் தலைவரா மாறினாரா இல்லைன்னு நமக்கு தெரியும். ஆனா நீங்க வந்து பல்லாண்டு கால தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஆளுமை, அதனால சொல்றேன்.
அது வேறங்க. அவர் பேச்சுக்கு நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உண்மையிலேயே நான் நன்றி தெரிவிக்கிறேங்க. அதை கூட ஏற்றுக்க மாட்டீங்களா? அதை இன்னும் கொஞ்சம் 4 இடத்துல சொல்லுங்க.
இல்ல, எனக்கு விஜய் விட நீங்க உயரத்துல இருக்கீங்க, அதனால நான் சொல்றேன்.
அதை தாங்க நானும் சொல்றேன். என்னை உயரத்துல நீங்க வச்சுக்கிறீங்க, அதுக்காக நன்றிங்கிறேன். அதை இன்னும் 4 இடத்துல கூட சொல்லுங்கன்றேன். அவர் அவருடைய கருத்தை சொல்லுகிறார். நீங்க இட்லி சாப்பிட்டீங்க காலையில, நானும் இட்லி சாப்பிட்றேன் அப்படின்னாக்க ரெண்டு பேரும் சாப்பிட்டது இட்லி தான். ஆனா நம்ம பசிக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். எனக்கு அதே கருத்து வந்தா அவருக்கு அதே கருத்து வந்திருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம், அது வேற. அதுக்காக நான் தான் எழுதி கொடுத்து சொல்றார் என்பது இல்லை. ஒரே காரியத்தை பலருக்கும் பாதிக்கிற போது அவன் ரியாக்ட் பண்றான். அது அவனுடைய வலி, இது இவனுடைய வலி. அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். அவர் அதே கடைசியில் என்ன சொன்னார்? என்னை பார்த்து அனுபவம் இருக்கா அனுபவம் இருக்கான்னு கேட்டீங்க. உங்க அனுபவம் மாதிரி ஊரை கொள்ளையடிக்கிற அனுபவம் எனக்கு இல்லை. உங்க அனுபவம் மாதிரி ஊழல் பண்ற அனுபவம் எங்களுக்கு இல்லை.
அப்படின்னு சொன்னாரா?
அதான் அந்த வரியை இப்ப பண்ணி 1.5 கோடி கட்ட போறாரு. அந்த அனுபவம் அவருக்கு இருக்குல்ல.
வரி ஏற்பு என்பது வேற, ஆட்சியிலிருந்து கொள்ளையடிக்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம்.
இல்ல ஆட்சிக்கே வரத்துக்கு முன்னாடி நடக்குது.
வர்றது
ஒரு டிக்கெட் விலை 2000 ரூபாய்க்கு விற்கிறாரு. அதே தடுத்து நிப்பாட்ட முடியல விஜயால.
ஐய, இப்ப நீங்க என்னன்னா, இல்ல திமுக கொள்கை சிறப்பிச்சாலும் இங்கதான் இருக்கா எனக்கு தெரியும்.
ஏன் பண்ண முடியல? பிளாக்ல டிக்கெட் ஏன் தடுக்க முடியல? நீங்க என்ன திமுக கூட சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
நான் சொல்லிட்டீங்கல்ல, அப்ப என்ன பேச விடுங்க. நான் என்ன கேட்கிறேன், 2000 ரூபாய் டிக்கெட்டுக்கு அவர் வித்தாரா? யார் வித்தா?
யார் அவர் படத்தானே வித்தாங்க?
நான் என்ன சொல்றேன்னு புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்கய்யா, புரியுது.
புரிஞ்சா பேசுங்க. அவர் நடிகர் அவ்வளவுதான், படம் ப்ரொடியூசர் வேற, டைரக்டர் வேற, டிஸ்ட்ரிபியூட்டர் வேற. அவங்க விற்கிறானா இவர் விற்கிற மாதிரி சொல்றீங்க.
அப்புறம் ஏன் அம்மாட்ட போய் இந்த படத்தை எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணுமா தலைவா படத்தை ஏன் கேட்டாரு?
ஏன் ஏன் இது கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
ப்ரொடியூசர் கேட்க வேண்டியதானே?
இதுல என்ன இருக்கு? ஏன் நீங்க போய் டெல்லியில கேட்கல, மொரார்ஜி தேசாயிட்ட கேட்கல, இங்க கேஸ வித்ரா பண்ணுங்கன்னு கேட்கல, கேட்டீங்களா இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏன் எஸ்ஏசி விஜய் ஏன் போய் நின்னாரு?
அவர் முடியாது சொன்ன வார்த்தையை சொல்லட்டுமா? ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு ஒரு நீதி, இந்த மாபாவி கருணாநிதிக்கு ஒரு நீதியா சொல்லல? வெக்கம் கெட்டு போய் இதெல்லாம் பேசல விட்டுட்டு இதை டிக்கெட் விற்கிறத பத்தி பேசுறீங்களே. சொன்னாரா இல்லையா? சொல்லுங்க. என்னங்க சும்மா இருக்கீங்க? இவனெல்லாம் ஆவேசமா பேசுனீங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு ஒரு நீதி, இந்த மாபாவி கருணாநிதிக்கு ஒரு நீதி சொன்னாரா இல்லையா?
இப்ப அதுக்கும் இதுக்கும் சமப்படுத்துறீங்க.
சமப்படுத்துற அதுதான் ஊழல், இதல்ல. எதை எதுக்குன்னு சொல்ல வேணாமா? உங்க விருப்பத்துக்கு எதை வேணாலும் சொல்லுவீங்க, மக்கள் நம்புவாங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்ப தெளிவா இருக்காங்க மக்கள்.
இல்ல மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய அன்னைக்கு நேத்து கூட பாருங்க, அந்த கூட்டத்துல வெயிலுடைய தாக்கத்தின் காரணமாக ஒரு சூரஜ் அப்படிங்கிற ஒரு சகோதரர், ஒரு 35 வயசு சகோதரர் ஒருத்தர் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. கட்சியினுடைய அபிஷியல் பேஜ்ல இருந்து கூட ஒரு இரங்கல் அறிவிப்பு கூட இல்லை. காங்கிரஸ் கட்சி நடந்திருந்தா உடனே ஒரு இரங்கல் அறிவிப்பு கூட வந்திருக்கும்.
ஐயோ, நான் என்ன சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், அரசியலை பேசுங்க. இது சாக்கடை அரசியல். திமுக மாநாட்டில் ஒன்றும் சாவலியா? இன்னைக்கு அங்க என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப சேலத்துல அவங்க வீட்டில் தான் அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொய்யான தகவலை மக்கள்கிட்ட போய் சேர்க்காதீங்க
இல்ல அப்ப தவெக விஜயனுடைய கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை உருவாக்கும் நீங்க நம்புறீங்க?
சார். உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சா இதுக்கு சொன்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் சாப்பிட்டானே 67 பேர் செத்தான்.
ஆமா, நான் போனேன்.
நீங்க போய் பாத்தீங்களா அவங்கள?
நான் எங்க ஊடகத்து சார்பா நான் போனேன்.
அட நீங்கன்னாக்க நான் உங்களை கேட்கல, ஊடகத்தையே கேட்கல. நீங்க யாருக்காக இப்ப பேசுனீங்களோ அவங்க போனாங்களான்னு கேட்கறேன்.
சரி, நான் யாருக்காகவும் பேசலைங்க, நான் மக்களுக்காக பேசுறேன்.
நீங்க ஆளுங்கட்சியை பத்தி கேட்டீங்க, அது கேட்கிறேன்.
ஓ, திமுக கேக்குறீங்க.
எங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் நீங்க கொடுப்பீங்க ஐயா?
ம், ஆமா ஆமா, கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அதுல என்ன இருக்கு தப்பா? என்ன இருக்கு? ஏங்க, பாதிக்கப்பட்டவன் செத்து போயிட்டான், ஒரு பிழை நடந்திருக்குது, அரசாங்கம் ஒரு உதவி பண்ணுது, அதுல என்னங்க தவறு இருக்கு? எனக்கு புரியல.
உங்களுக்கு இதுவே புரியல, எதுவுமே புரியாதுங்க.
இல்ல இப்ப அவனை அப்படியே விட்டுலான்றீங்க.
என்ன கள்ளச்சாராயம் வித்தவன் வேணா அவனை கொடுத்து உதச்சி அவன் சொத்தை பிடுங்கி அவன்கிட்ட கொடுங்க. நீங்களும் வேணாம் கிட்ட வரி பணமா கொடுப்பீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சாலும் செத்தான். அந்த கள்ளச்சாராயம் யார் காய்ச்சினா, யார் வித்தா, உங்களால் பிடிக்க முடியும்ல? அவன் சொத்தை பறிமுதல் பண்ணுங்க. நாட்டுல குடும்பத்துக்காக போராடி கல் உடைக்கிறான், மரம் வெட்டுறான், அதுல விழுந்து சாகுறான். அவனுக்கு ஏதாவது 1 ரூபா கொடுக்குறீங்களா?
குடும்பத்துக்காக உழைச்சி ஒருத்தன் செத்தான்னா அவனுக்கு அரசாங்கம் உதவி பண்ணல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபாய் கொடுப்பீங்க. அது நியாயம்னு பேசுறீங்கன்னா ஐயோ பாவம்.
இல்ல, நான் வந்து அதை முழுமையா சரி தவறுங்கிறதுக்குள்ள போல, ஏதோ ஒரு வகையில ஒருத்தன் மதுக்கு அடிமையாகி பாதிக்கப்பட்டுட்டான்,
நான் திரும்பியும் நான் சொல்றேன், தவறான செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காதீங்க. திருடி கூட ஒருத்தன் பொழைப்பான், அதை நியாயம்பீங்களா?
தவறுதான்.
தவறு தானே?
ஆமா,
தவறை ஊக்கப்படுத்தாதீர்கள். அப்படியே நீங்க செய்யணும்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டு கோடீஸ்வரன் ஆனான்ல, அவன் சொத்தை பறிமுதல் பண்ணுங்க. அதுல இருந்து 10 லட்சம் என்ன, 1 கோடி கூட கொடுங்க. என்ன சார், எவனோ கள்ளச்சாராயம் குடிச்ச அவனுக்கு நான் கொடுக்கிற காத்தானும் கருப்பனும் கொடுக்கிற செத்து செத்து கொடுக்கிற வரி பணம் தான் கொடுப்பீங்களா?
இப்ப கூட்டணியில ஆட்சியில பங்கு இல்லைங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு. திமுக தலைவர் அது உறுதிப்படுத்திட்டாரு. மேற்கொண்டு காங்கிரஸ் எடுக்க போற நடவடிக்கை என்ன?
ஐயோ சார், அட உங்களெல்லாம் பார்த்தா பாவமா இருக்குங்க.
ஏன் என்ன?
எதையுமே உறுதி நினைக்காதீங்க. போன தடவை என்ன சொன்னாங்க? கூடா நட்பு கேடாய் விளையும் சொன்னாங்களா?
ஆமா,
திரும்பி சேர்ந்தது யாரு?
திமுக சேர்ந்துட்டாங்க.
அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க? சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலைகாரி, முக்காடு போட்ட முசோலினி, 20ஆம் நூற்றாண்டு ஹிட்லர், இந்திராவையும் இந்திரா கட்சியும் தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான் இந்த கருணாநிதி நடமாடுகிறான், வேறு எதற்காகவும் இல்லை. அடுத்து கொஞ்ச நாள்லே நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக சொன்னது யாரு? நானா?
ஐயா கருணாநிதி தான் சொன்னாரு.
எது வேணாலும் நடக்குங்க. இதை போய் நீங்க கேட்டீங்கன்னா நாளைக்கு உங்களை பார்த்து மற்றவங்க சிரிப்பாங்க, பார்த்துங்க.
இப்போ அதை பத்தினா நீங்க முதலமைச்சர் கருத்தை பொருட்படுத்தவே இல்லை, நிராகரிக்கிறீங்க நீங்க.
ஐயய்ய, அவங்க கட்சி கடந்த கால வரலாறு சொல்றேங்க, அது உண்டா இல்லையான்னு சொல்லுங்க. அது மாதிரி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? நாளைக்கு அவங்க பிஜேபி கூட கூட்டணி சேர மாட்டாங்க, உங்களால் உறுதி சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன் காங்கிரஸ் சேராதுன்னு. சொல்லுங்க சார். வரலாறு எதற்கு சொல்றோம்? வரலாறு தெரிந்தால்தான் எதிர்காலத்தில் நம்முடைய பயணத்தை சரி செய்ய முடியும். அதுக்காக தான் சொல்றோம் வரலாறு.
அதனால கூட்டணியில ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்லக்கூடிய விஜயை நீங்க ஒரு நட்பு சக்தியா பாக்குறீங்க.
நான் இப்ப சொல்லவே இல்லை, நான் எதுவுமே சொல்லாதெல்லாம் நீங்களா சொல்லிட்டு கூட.
இல்ல கேக்குறேன்.
நாங்க யாருனாலும் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால்தான் ஆதரிக்கும் என்னுடையது, பிஜேபியை தவிர. சரியா? அப்புறம் அடுத்துக்கு வாங்க.
இல்ல, பிஜேபியை தவிரனா தமிழ்நாட்டுல திமுகவும் அதிமுக தான் ஆண்ட கட்சிகள்.
ஆனா நாளைக்கு நீங்க கூட ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சு ஒரு பெரிய கட்சி வரலாங்க. இதுக்கு என்ன இருக்கு ஜனநாயகத்தில்?
ஏன்னா நான் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ரெக்கார்டு இருக்கணும் என்கிட்ட ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு இருக்கும்.
அதெல்லாம் டெஸ்ட் ஆகுது இன்னொன்னா. ஏங்க ஆசிட் டெஸ்ட் பண்ணி பார்த்தே விஷம்னு சொன்னதே சாப்பிட்றவன் இருக்கான்ல, அது வேற சார். டெஸ்ட் ஆகுது இன்னொன்னாது. உங்களை ஊரை ஏமாத்துங்க, உங்களை நீங்களே ஏமாத்திக்காங்க. அவன் டெஸ்ட் பண்ணுவோ இல்லையோ, ப்ரூவ்டு கிரிமினலை விட எதுவுமே தெரியாத ஒருத்தன் அவன் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன்.
அது ஆபத்தானது இல்லையா?
என்ன ப்ரூவ்டு?
அரைகுறை அறிவு ஆபத்தானது இல்லையா?
ஐயோ, அறகுற அறிவு இல்லை, அதை விட ஆபத்து. இவன் தெரிஞ்ச கிரிமினல் வேலை பண்றவன், அது ஆபத்து இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியில ப்ரூஃப் ஆச்சா அவன் பல பெண்களை இப்படி எல்லாம் குழம்பு பண்ணியிருக்கான்னு, அத்துமீறி இருக்கான்னு, அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? குண்டாஸ் போட்டீங்களா? இப்ப குண்டாஸ் விளக்கிட்டீங்களா?
எவனுக்கு பயம் வரும்? அந்த மாதிரி யோசிச்சாதான் இதுக்கு புரியும்.
இல்ல, ஆனா அவருடைய ஸ்பீச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு குழந்தைத்தனமா இருக்கு. அதாவது இன்னொருத்தவங்க ஆரம்பிச்ச கட்சியில நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க, இந்த விஜய் மாதிரி சொந்தமா கட்சி ஆரம்பிச்ச நீங்க 1% வாங்கி காமிங்க பார்க்கலாம்னு சொல்றதெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமா இல்லையா?
நீங்க ஒன்று ஒரு அதில் ஒரு உண்மையை சொல்றீங்க. அவர்கிட்ட கள்ளம் இல்லை, கபடம் இல்லை, சூது இல்லை, குழந்தை மனதோட பேசுறான்னு சொல்லிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
கருத்து தானே மேட்ரு.
கருத்து இல்லை, எந்த கருத்து இருக்கு சொல்லுங்க.
குழந்தைக்கு வந்து குழந்தை 1 1 10 கூட சொல்லும் சார். அது குழந்தை சரி ஒன்றும் தெரியாம பேசிட்டு விலகி போயிட வேண்டியதுதான்.
ஐய, குழந்தை பெரியவனா இருந்து அந்த குழந்தையே ரேப் பண்றவன் இருக்கான்ல, அது நியாயங்கிறீங்களா?
நான் நியாயமே இல்லைன்னு இருக்குன்னு சொல்லாத விஷயம் நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா?
இப்ப அதைத்தான் இப்பதான் என் இடத்துக்கு வந்திருக்கீங்க. இத மாதிரி தான் நீங்க பேசிட்டீங்க. நீங்க ப்ரூவ்டு பண்ணன்னு சொன்னா அவன் தான் கிரிமினல், ஊழல், லஞ்சம்னு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் அதை விட புதுசா வர்றவன் எப்படி இருப்பான்னு தெரியலன்னாலும் அதை விட இவனை ஜாக்கிரதையா இருக்கலாம். இவன் தான் முடிஞ்சு போச்சே, இவனை நம்பி என்ன பிரயோஜனம், வேற யாராவது ஒருத்தன் வரட்டும், ஏதாவது நடக்கட்டும் அப்படி பாக்குறாங்க.
இல்ல, உச்சந்தல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்க RSS எதிர்ப்பாளர், பாஜக எதிர்ப்பாளர், எனக்கு நல்லாவே தெரியும் உங்களை பத்தி.
ஆமா ஆமா,
பட்ஜெட்டு குறித்து நீங்க நாறு நாரா கிழிச்சு தொங்க விடுவீங்க, என்ன பட்ஜெட்டை போட்டிருக்காங்கன்னு. இப்ப வரைக்கும் தன் வாய் திறந்து ஒரு கருத்தை கூட நேற்றைக்கு பாஜகவை குறித்தோ பட்ஜெட் குறித்தோ பேசாத விஜய் உங்களுக்கு பிஜேபி எதிர்ப்பாளர்.
ஏ இருங்க சொல்லிட்டீங்களா? இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன். அந்த பிஜேபி ஆட்சியிலே மந்திரியா இருந்தது திமுகவா விஜயா? RSS எதுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த RSS அது தவறான இயக்கமே அல்ல, அது ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம் அப்படின்னு முரசொலியில கடிதம் எழுதுனது யாரு? விஜயா? ப்ரூவ்டு கிரிமினல் முதல்ல சொன்னீங்கல்ல, அவங்க ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எதெல்லாம் தவறு நீங்க சொன்னீங்களோ அதெல்லாம் ஏற்கனவே அதுக்கு உடன்பட்டவங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பிஜேபி காரன் முத முத எம்எல்ஏ ஆகிறதுக்கு யார்? விஜய் காரணமா திமுக காரணமா? என்ன சார் பேச மாட்டீங்க?
இல்ல, இது நடந்த ட்ராக் ரெக்கார்டை யாரும் மறுக்கல.
ஏன் நான் சொல் இல்ல, நான் சார் என்ன அதெல்லாம் நிலைப்பாடு தான்.
அவங்க இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, புதுசு புதுசா எடுக்கிறாங்களே, என்ன நிலைப்பாடு சொல்லுங்க? நேத்து RSS சமூக சீர்திருத்த இயக்கம் அதுதான் பெரிய நிலைப்பாடா? அதை விட வேற என்ன சார் வேணும்? அவங்க பேரு எதிர்ப்பாளர்கள், இவர் வந்து எதிர்க்கிறாரா கேட்டீங்கன்னா சரி, அதை எதிர்த்து பாராளுமன்றத்தில் பெரிய பிரச்சனை வந்துச்சு. 8 பாராளுமன்ற உறுப்பினர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்களா? அதுல 7 பேர் திமுக காரங்க, அப்படிதானே? என்ன பொண்ணு அப்படியே வாய்மூடி மௌனம் ஆயிட்டீங்க. பாஜகவை வீரியத்தோடு திமுக இருக்கு இப்பதானே சொன்னீங்க, அதுல அவங்க யாராவது கலந்துக்கிட்டாங்களான்னு கேட்கிறேன். ஏன் என்னங்க நான் விவரம் தெரியாதவன் கேட்கிறேன், நீங்க விவரம் தெரிஞ்சவர் சொல்லணுமா வேணாம்?
சொல்லுங்க நீங்க. இல்ல, உங்களுக்கு விவரம் தெரியாதா சொல்லுங்க, உங்களுக்கு விவரம் தெரியாது சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்ல மாட்டீங்களே, சொன்னாதானே எனக்கு புரியும். நான் வேற சரியா தெரியலன்னு வச்சுங்க. ஆனா திருத்திக்குவேன்ல.
ஸோ அதனால இந்த மாதிரிலாம் நிலைப்பாடுகளை மாத்தினவங்களை விட எந்த நிலைப்பாடுமே சொல்லாத, வாயே திறக்காத, எந்த அறிவிப்பும் செய்யாத விஜய் பரவாயில்லங்க அப்படிங்கிறத ஐயா வேலுசாமியோட கருத்து.
ஏங்க இப்பதான் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, ஏற்கனவே வயசாகி தப்பான வாழ்க்கை வாழ்ற ஒரு பொண்ணு, இது தப்பான வாழ்க்கைன்னு தெரிஞ்சு போச்சு, இது இப்போதான் வாழ்க்கைக்கு வந்திருக்கு, இது ஒரு குடும்ப பொண்ணாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுல ஏதாவது தப்புங்கிறீங்களா?
எதை எதோட ஒப்பிடுறீங்க?
உங்களுக்கு இதை சொன்னாதான் புரியும், அதனால தான் சொல்றேன். ஏன்னா இங்க அப்படி இங்க மக்கள் தான் சொல்றேன், இந்த மாதிரி டேஸ்ட்டை நீங்க உண்டு பண்ணி வச்சுட்டீங்க.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நீங்க சொல்றது.
அது ப்ரூவ்டு கிரிமினல்னு சொல்லிட்டேன். புதிதாக வந்தவங்கள அது இதுவும் சரியா அப்படின்னா இதுக்கு என்ன பதில் சொல்றது?
இல்ல அதுல என்ன இல்லைங்கய்யா, அவருக்கு வரலாறு தெரியலங்கிறதா இப்ப விமர்சனமே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
என்ன சொல்றேன்னா, தனியா யாராவது ஒருத்தர் கட்சி, ஒரு நிமிஷம் பேசு,
ஐயா ஆகஸ்ட் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வரலாறு ஆகஸ்ட் 15 என்னன்னு தெரியாதவரை முதல் மந்திரியா வச்சுக்கிட்டு நீங்க என்னமோ வரலாறு பத்தி பேசுறீங்க. வேணுமா உங்களுக்கு?
எல்லாத்துக்கும் போய் உடனே ஸ்டாலினையும் MK உதயநிதியும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு வேணுமா?
என்ன பேச விடுங்களா ஒரு நிமிஷம்.
நான் கம்பேர் சார், முதல் மந்திரியே சொல்றேன் சார், நான் தெருவில் போறேன் சொல்றேன்.
நான் ஒத்துக்கிறேன், நான் நீங்க சொன்னது பொய்யினே மறுக்கல.
அப்புறம் விட்டுருங்க. அப்புறம் இதை அது ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இதை கேள்வி கேட்பது அது தவறான அணுகுமுறை.
ஒரு கேள்வி இல்ல நான் முழுமையா முடிச்சுட்டேன்னா உங்களுக்கு வேற ஒரு பர்செப்ஷன் வரும். நான் சொல்றேன் பாருங்க, அவர் சொல்றாரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்களே உருவாக்கி தமிழ்நாட்டுல 1% ஓட்டு வாங்கி காமிங்க அப்படிங்கிறாரு.
சொல்லுங்க. நல்லா சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியை உருவாக்கி குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகளை வாங்கி காட்டுறது பாமக. விசிகா அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. தமிழ்நாட்டுல தனியா யாருமே கட்சி உருவாக்கல அப்படிங்கிற ஒரு புரிதல் அவர் இருக்கிறதுங்கிறது ஒரு தவறான மனநிலை இல்லையா?
இல்ல அவர் சொன்னது உங்களுக்கு புரியல.
சொல்லுங்க.
அவர் யாருக்கு சொல்றாருன்னா, அவரை எதிர்த்து யார் விமர்சனம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் சொல்றாரு. நானே ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நீ அது மாதிரி புதிய கட்சி ஒன்று ஆரம்பிச்சு கொண்டு 1% வாக்கு அப்புறம் பேசுவோம்னாரு. நீங்க அதை விட்டுட்டு ஏன் கண்டதெல்லாம் பேசுறீங்க?
தமிழ்நாட்டு
யாருக்கு அவர் பேசினார் அதை சொல்லுங்க, அப்பதானே உங்களுக்கு புரியும்.
அவர் தான் வாயை திறக்க மாட்டேங்கிறாருங்க. யாருக்கு பேசுறதா மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயே வாயே திறக்கலைங்கிறீங்க, அவர் இவ்வளவு எதை பேசினார் அதை பேசினாருன்னு சொல்றீங்க.
அப்படியே
வாயை திறக்காம பேச முடியுமா? என்ன சார் சொல்றீங்க?
உங்களை மாதிரி வெளிப்படையா பேசணுங்கிற இலைமறை காயாக பேசுவதற்கு என்ன இலக்கிய சொற்பொழிவா அது அவர் நடத்துறது?
இப்பதான் தெரியுது. இப்ப தெரியுதா அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து நீங்க என்ன, நான் எழுதி கொடுக்கல.
இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. அவர் முதல்ல வெளில வரட்டும், அவர் முதல்ல வீட்டை விட்டு வெளில வரட்டும், த்ரிஷா வீட்டை விட்டு வெளில வரட்டும்ன்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாரு.
ஓ, அதாவது சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எனக்கு என்னன்றதை வேற வழியில் நான் சொல்லி ஆகணும்.
எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய அண்ணன் மருமகனும் நயினாரும் உயர்நிலை பள்ளியில் படிக்கிற அந்த காலத்திலேயே துவரங்குறிச்சி பக்கத்தில் பாலக்குறிச்சின்னு ஊரில் படித்தாங்க. அங்கே ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற போது வரும்போது எங்கள் அண்ணன் மருமகன் என்னை அப்போ வந்து மாமான்னு கூப்பிடுவான். இந்த பையனும் அப்போ டவுசர் போட்ட காலத்துல மாமா மாமான்னு கூப்பிட்டு இன்றைக்கும் அப்படித்தான் அந்த உறவு நீடிக்குது.
ஓகே,
இருந்தாலும் எனக்கு அவனும் மருமகன் மாதிரி தான். இப்படி சொல்கிற இந்த ஒப்பீடு மல்லாக்கப்படுத்திட்டு காரி துப்புனா என்னவோ அது மாதிரி. உங்களுடைய பிரதமர் தமிழ்நாட்டிலிருந்து 50 பேர் 30 பேருக்கு மேலே எம்பிக்கள் ஊர்வலமாக போய் பார்க்க போகிற போது பார்க்காம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகை மட்டும் தனியாக 1 to 1 பார்த்தார்ல, அதை எதில் வச்சுக்குவீங்க?
இது அதே வார்த்தையை திரிஷா வீட்டிலேருந்து அவர் வரட்டுங்கிறது பதிலா கங்கனா ரணாத்திலிருந்து வெளியே வரட்டுன்னு அவங்க சொல்லலாம்ல. அதனால இந்த மாதிரி விஷயத்தை அவர் தவிர்ப்பது நல்லது. என் மருமகன் இருக்கிற பாசத்தினால நான் சொல்றேன், நல்லா வரணும்னு சொல்றேன். நல்ல விஷயத்தை பேசுங்க. இந்த மாதிரியெல்லாம் பேசுனீங்கன்னா அந்த விமர்சனம் திரும்பி வந்தால் நீங்கள் காயப்படுவீர்கள், அவமானப்படுவீர்கள்.
நிறைவா ஒரு கேள்வி. அண்மையில முதலமைச்சர் அவர்கள் நம்பி நாராயணன் ஒரு விஞ்ஞானி அவர்களோட ஒரு கலந்துரையாடல் பண்ணியிருந்தார் ஒரு 10 நிமிடம். அதுல வந்து மிசா காலகட்டத்துல தான் அனுபவித்த கொடுமைகள் குறித்தும் அன்றைய காலகட்டத்துல எப்படியெல்லாம் வந்து கொடுமைகள் பண்ணாங்க காவல்துறையினர் அப்படிங்கிறது குறித்தும் வந்து பகிர்ந்திருந்தாரு. அவருடைய அந்த பேட்டி உங்களால பார்க்க முடிந்ததா? அவர் எவ்வளவு வலியை தாங்கின அப்படிங்கிறது குறித்து பேசியிருந்தார். நிறைய பேர் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டாங்க, மன்னிப்பு கேட்டுட்டாங்க, நாங்கெல்லாம் நிறைய பேர் இல்லை, எங்களை போட்டு பயங்கரமா தாக்குனாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த காட்சிகளை பாத்தீங்களா?
நீங்கள் வந்து பல பிரச்சனைகளுக்கு என்ன சாட்சியாகணும்னு நினைக்கிறீங்க. சரி, பரவாயில்ல, இது பரவாயில்ல.
எனக்கு அந்த எண்ணம் என்ன இல்லப்பா.
நம்பி நாராயணன் யார் உங்களுக்கு தெரியுமா?
அவர் ஒரு விஞ்ஞானின்னு தெரியுங்கய்யா.
அவ்வளோதானே தெரியும்.
ஆமாய்யா.
அவர் மீது தேச துரோக வழக்கு போட்டாங்க, அது தெரியுமா?
ஆஹா.
இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதில் பேச மாட்டீங்க.
ம்.
அவர் தவறு செய்யலை. கேரளாவில் தான் அந்த ஆராய்ச்சி கூடத்தில் அவர் பணியாற்றும் போது அவர் மீது போட்டாங்க.
சரி.
இந்த மான தமிழர்கள் இன்றைக்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, ஒரு ஆள் அவருக்கு எந்த உதவியும் பண்ணல, இவருக்கு ஆதரவாக ஒரு வார்த்தையை யாரும் பேசலை.
ஓ.
கேரளாவில் இருக்க ஊடகவியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணத்தை சொல்லுது.
ம்.
ஒரு சின்ன பத்திரிகையுடைய ஒரு நிருபர், பச்சையா சொல்றேன், சம்பளம் கூட சரியா கொடுக்கல, சட்ட வேட்டி கூட சரியா இல்லை, செருப்பு கூட சரியா இல்லை.
ம்.
அவனுக்கு இவர் ஒரு நேர்மையாளரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதற்காக தெரு தெருவா சுத்துறான், பல பேரை பார்க்கறான், யார் யாருடைய தேடி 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 அவருடைய நியாயமான பக்கங்களெல்லாம் எடுத்து அவன் போய் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கோர்ட்டு கொடுத்து அதற்கப்புறம் வெளியே வந்தார். வெளியே வந்தவுடனே அவர் கேட்டபோது அவர் அந்த பேட்டி அதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மறந்துடுவீங்க. நான் தமிழன் என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்படுகிறேன். நான் எந்த தவறுமே செய்யாமல் தேச துரோக வழக்கில் உள்ளே இருக்கிற போது தமிழை சொல்லி தமிழ் இனத்தை சொல்லியே பிழைப்பு நடத்துகின்ற தமிழக அரசியல்வாதிகள் ஒருவர் கூட எனக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கூட தரவில்லை. ஆனால் யாரோ வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு பத்திரிகை நிருபர் தேடி தேடி சென்றிருந்த ஆதாரங்களை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் கொடுத்து நான் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறேன். அவர் தான் நம்பி நாராயணன், புரிஞ்சுக்க நம்பர் 1. ரெண்டாவது, மிசா வழக்கில் கைதானவர்கள் அந்த பட்டியல் இன்னமும் இருக்கும். தயவு செஞ்சு அதை எடுத்து அதை படிச்சுங்க. நான் அதுக்கு மேலலாம் சொல்ல மாட்டேன் யார் யார் மிசா வழக்கில் போனாங்க. மூணாவது, ஏங்க சார் கமிஷன் அறிக்கையில் சார் மிசா வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் இருக்கு, அதையும் பார்த்துங்க.
அந்த ஷா கமிஷன் அறிக்கையில இருக்குமா? சரி சரி.
மூணாவது வித்யாசாகர், அவர் தான் அந்த இவர் அந்த இவ்வளவு பேசுறாங்களே, அதாவது இந்த சிறையில் உள்ள இருந்தா அடிச்சாங்களாம்,
பயங்கரமான அட்டாக்கி நடந்திருக்குது.
பயங்கரமான அட்டாக் இருந்துச்சு.
ஆமா, அதாவது கிட்டத்தட்ட உயிர் போற அளவுக்கு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
சரி, அதுக்கு முன்னால் காங்கிரஸ்காரங்கெல்லாம் சுதந்திர போராட்ட காலத்தில் அப்படியே உள்ள கொஞ்சிக்கிட்டு தான் இருந்தான். நீங்கள் அப்படி தானே பேசுனீங்க, அப்படி தானே பேசுனீங்க?
செக்கெழுத்த செம்மலை யார் மறுத்தது? திருப்பூர் குமரனை யார் மறந்தது?
அப்போ நேரு மறந்து நேரு பற்றி என்ன பேசுனீங்க நீங்கள்?
வஉசி யார் மறந்தது?
நேரை பற்றி என்ன சார் பேசுனீங்க? காந்தியை பற்றி என்ன பேசுனீங்க? கோல மயில்களாட, கோபாலசாமிகள் தாளம் போட, சுசிலானையா அடிவிட, கன்னி பெண்கள் தோளிலே பைவட்டி வருகிறான்னு அவருடைய மகள் பேர் பேத்திங்க மனுகாந்தி கனுகாந்தி கூட வந்ததை கேவலப்படுத்தலை நீங்க பண்ணீங்களா இல்லையா? எதுக்கு பேச மாட்டீங்க? உங்க ஜீனே அப்படிதாங்க, நல்லதையெல்லாம் கேவலப்படுத்துவீங்க. அதனால வித்தியாசார்ட்ட போய் கேளுங்க, அது உண்மை என்னன்னு தெரியும். என் வாயில சொல்றதுக்கு எனக்கே கூச்சமா இருக்கு.
அந்த அளவுக்கு நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு முகமாக முதலமைச்சர் இருக்கிறாரு.
அதை முதல் முகம் கை காலு இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் சார். நான் தான் சொல்லிட்டேன், சொல்வதற்கு எனக்கே கூச்சமாக இருக்கிறது. அவர்கிட்ட போனால் அவர் வீட்டில் அடிக்கடி ஒரு பாட்டு போடுறாங்க, பாத்திமா வாழ்ந்த கதை உனக்கு தெரியுமா, அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மான். இந்த பாட்டை நீங்கள் கண்ட இடத்துல பாடுங்க, உடனே ரியாக்ஷன் பத்தி.
ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருக்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எனக்கே கூச்சமா இருக்குன்னு சொல்லிட்டேன், அதனால தான் சொல்லலை.
இல்லை, அது ஒரு இல்லை நெருக்கடி காலகட்டத்தில் எமர்ஜென்சியில உள்ள போயிருக்கிறார் அவரு.
சம்பந்தப்பட்டவர்களுக்கு புரியும். அதைத்தான் சார் நான் திரும்பி உங்களுக்கு என்ன யார்கிட்ட பேசுறீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்களா? எமர்ஜென்சி அறிவிச்ச உடனே திமுக ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் கைது. திமுக ஆட்சி டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னாலேயே நான் கைதான உனக்கு தெரியுமா? நான் ஏதாவது ஊர்ல சொல்லிட்டா இருக்கேன். என்னை பிடிக்கிற போது ஒரு கொள்ளை கூட்டத்தை பிடிப்பதை போல நான் தங்கியிருந்த இடத்துல 10 போலீஸ் வேனை சுத்தி வளைச்சு என்னை பிடிச்சிட்டு போனாங்கன்னு தெரியுமா உனக்கு? இதெல்லாம் வந்து பெரிய தியாகம் போல வெளியில சொல்லிட்டு இருக்கிறத வேற வழி இல்லாம இப்ப நானும் சொல்ல வேண்டியிருக்கு.
நீங்க எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறைக்கு போயிருக்கீங்க.
ஐயோ, இப்ப நான் என்னங்க சொன்னேன்? தமிழ்ல தானங்க சொல்றேன்.
இல்லை இல்லை, புரியுது எனக்கு.
அதனால இது போத அரசியல்வாதி நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்றது இருக்கு, அது எதற்காகன்னு ஒன்று இருக்குல்ல.
எதற்காக?
நான் என்ன பாளையங்கோட்டை சிறையிலே பாம்புகள் மத்தியிலும் நத்தியிலே அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டா இருக்கோம் நாங்க. உண்மையிலேயே ஜெயிலில் போய் குஷ்டம் முடிச்சு வெளியே வந்தவன் சுப்பிரமணிய சிவா, அந்த ஆள் ஏதாவது சொல்லியிருக்கானா சொல்லுங்க?
இல்லை,
எவ்வளவு பேர் அந்த மாதிரி வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. நீங்க அதை விட்டு நீங்க உள்ள உட்காந்து நெய் தோசை சாப்பிட்டு சீட்டு விளையாண்டு வந்துட்டு வெளியில இவ்வளவு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப பாத்திமா வாழ்ந்த கதை உனக்கு தெரியுமா தான் பாடணும். இல்லைன்னா தாரா தாரா வந்தாரா சங்கதி ஏதும் சொன்னாரா அப்படின்னு பாடணும். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள்
ஏதோ ஒரு பீடிகை போடுறீங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக உங்களுடைய வருகையும் கருத்து மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.